வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் விஎஸ் ரோமா. அதாவது என்ன பார்க்கலாம் என்றால் கடற்கரை. கடற்கரை என்பது ஒரு அழகான மற்றும் அமைதியான சூழல். அலைகளின் ஓசை மணிக்கணக்கில் கேட்டாலும் சலிக்காத ஒரு இசை. அலைகளின் ஓசைதான் அந்த இசை, அலைகளின் ஓசை. இது மனதிற்கு மிகுந்த அமைதியை தரும். காலணிகளை கழற்றிவிட்டு ஈரமண் மணலில் நடப்பது ஒரு தனி சுகம். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வீடு கட்டி விளையாட இதுவே சிறந்த இடம். ஓயாமல் கரையை தேடி ஓடி வரும் அலைகள், நம்மளுடைய காலடி தடங்களை மணலில் பதிக்கும் மனிதர்கள் ஏராளம். நன்றி.